Welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் மூன்று இயற்கணிதம் பயிற்சி மூணில் ஆறுக்குரிய கணக்குகளில் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாவது கணக்குக்குரிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய ஒன்றாவது கணக்கு கோடிட்டிடங்களை நிரப்புகளில் அஞ்சு கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஈக்குவல் டு பன்னிரெண்டு என்ற சமன்பாட்டில் எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம ஒன் மார்க் கொஸ்டினால் செஞ்சு பார்க்கணும் இல்லையா? அப்போ x plus five equal to டுவெல்னா என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை வந்து லெஃப்ட் சைடு வச்சுக்கணும். ஈக்குவல் டுக்கு ஈக்குவல் டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு, இந்த ப்ளஸ் அஞ்சு இந்த பக்கம், அதாவது சமக்குறிக்கு வலது பக்கம் இருந்து இடது பக்கமோ அல்லது இடது பக்கம் இருந்து வலது பக்கமோ போகும் பொழுது ப்ளஸ் வந்து மைனஸ் ஆகும், மைனஸ் ப்ளஸ் ஆகும், பெருக்கல்லேருந்து வகுத்தில் போகும், வகுத்தல்லேருந்து பெருக்கல் போகும். இந்த நாலு கான்செப்டை வச்சுக்கிறோம். அப்போ இந்த ப்ளஸ் ஃபைவ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ஃபைவ்னா பன்னிரெண்டில் அஞ்சு போச்சுன்னா எவ்வளவு? ஏழு. அப்போ எக்ஸின் மதிப்பு ஏழு. ஒய் மைனஸ் ஒன்பது equal to minus five plus seven என்ற சமன்பாட்டில் ஒய்யின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ y minus nine equal to minus five plus seven. நம்ம என்னைக்கு போல கண்டுபிடிக்க வேண்டிய ஒய் எங்கேயே வச்சுட்டு ஈக்குவல் டு ஈக்குவல் இந்த மைனஸ் அஞ்சு இந்த ப்ளஸ் ஏழெல்லாம் போட்டுட்டு இந்த மைனஸ் நைன் இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிடுது? ப்ளஸ் நைன் ஆயிடுது. ரைட்டம்மா? இப்போ என்ன பண்ணுறேன்னா ஒய் ஈக்குவல் டு இந்த மைனஸ் ஃபைவ் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஏழு ஒம்பது ரெண்டு ப்ளஸில் இருக்குது, ஒம்பது ஏழையும் கூட்டினா ப்ளஸ் ஏழையும் ப்ளஸ் ஒம்பதையும் கூட்டும்போது ப்ளஸ் பதினாறு வந்துடுது. அப்போ மாறுபட்ட குறின்னு என்ன பண்ணணும்? பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழித்து பெரிய எண்ணோட குறியை போடணும். இப்போ பதினாறில் அஞ்சு போச்சுன்னா பதினொன்று, பெரிய எண்ணோட குறி வந்து ப்ளஸ்ங்கிறதுனால விடை வந்து என்னது? ப்ளஸ் பதினொன்று. நம்ம ப்ளஸ் போட வேண்டியது இல்லை இல்லையா? பதினொன்றுன்னு சொல்லி நம்ம போட்டுறோம். எட்டு எம் ஈக்குவல் டு ஐம்பத்தாறில் எம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு எம் ஈக்குவல் டு ஐம்பத்தாறுனா என்ன மீனிங்னா எட்டு பெருக்கல் எம் ஈக்குவல் டு ஐம்பத்தாறு. நான் ஏற்கனவே இங்கே சொன்னேன் இல்லையா, பெருக்கல்ல இருந்தால் வகுத்தலுக்கு வரும். அப்போ கண்டுபிடிக்க வேண்டிய எம்மை இங்கே வச்சுக்கிட்டு இந்த எட்டு இந்த பக்கம் வரும்போது வகுத்தலுக்கு வந்தது. அப்போ ஐம்பத்தாறு எட்டால் வகுத்தோம்னா ஏழு எட்டு ஐம்பத்தாறு. அப்போ எம்மின் மதிப்பு என்ன ஆயிடுது? ஒன்பது. ரெண்டு பி பை மூணு ஈக்குவல் டு பத்து என்ற சமன்பாட்டில் பியின் மதிப்பு. அப்போ ரெண்டு பி பை மூணு ஈக்குவல் டு பத்துனா நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய உடனே நம்ம பியை வைக்கிறதுனால வைக்கலாம். பி ஈக்குவல் டுன்னு எழுதிட்டு இந்த இடத்துல ரெண்டு பை மூணு இந்த பக்கம் வரும்போது மூணு பை ரெண்டுன்னு கொண்டு வரலாம். கண்டுபிடிக்க வேண்டிய பி இங்கே வச்சுக்கிட்டு ஈக்குவல் டு பத்துக்கு பத்து போட்டுக்கிறோம். இங்கே ரெண்டு பை மூணு அப்படிங்கிறது இந்த பக்கம் வரும்போது தலகலா திருப்பி மூணு பை ரெண்டுன்னு வரும். அப்போ சுருக்கி போடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, அஞ்சு மூணையும் பெருக்கணும்னா பதினைந்து. அடுத்தது ஐந்தாவது கணக்கு. ஒரு மாறியில் அமைந்த ஒருபடி சமன்பாட்டில் ஒரு தீர்வு மட்டும்தான் இருக்குது. ஒரு ஒருபடி சமன்பாட்டுக்கு ஒரே ஒரு தீர்வு மட்டும்தான் கிடைக்கும். சரியா தவறா சமன்பாட்டின் ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு எண்ணை மற்றொரு பக்கத்திற்கு கொண்டு செல்வது இடமாற்ற முறை. நம்ம புக்லேயே முன்னாடி இருக்குது. அதாவது ஒரு எண்ணை வந்து ஒரு பக்கத்துல இப்போ இங்கே கொண்டு போனோம் இல்லையா, ப்ளஸ் ஃபைவ் அந்த பக்கம் கொண்டு போனோம் இல்லையா, அதுக்கு பேர் என்னன்னா இடமாற்று முறைங்கிறாங்க. சரி. ஒரு மாறியில் அமைந்த ஒருபடி சமன்பாடு அதனுடைய மாறியின் அடுக்காக இரண்டை கொண்டு இருக்குங்கிறது வந்து தவறு. பொறுத்துகளும் நம்ம செஞ்சு பார்த்தே போடலாம்.
எக்ஸ் பை ரெண்டு ஈக்குவல் டு பத்துனா எக்ஸ் வேணும்னா இது குறுக்கு பெருக்கல் போயிடும். ரெண்டு பத்து என்ன ஆயிடுது? இருபது ஆயிடுது. அடுத்து இங்கே இருபது ஈக்குவல் டு ஆர்எக்ஸ் மைனஸ் ஃபோர் கொஞ்சம் பெருசாக இருக்குது வச்சுக்கலாம். நான் ஆர்எக்ஸ் எங்கிட்டு வச்சுட்டு இந்த மைனஸ் ஃபோர் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஃபோர் ஆகும். அப்போ ஆர்எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ வருது? இருபத்தி நாலு. அப்போ எக்ஸ் வேணால் ஆறு என்ன ஆயிடுது? இந்த பக்கம் வரும்போது பைன்னு வந்துடும் இல்லையா? அதாவது ஆர்எக்ஸ்னால் ஆறு பெருக்கல் எக்ஸ்னு அர்த்தம். அப்போ எக்ஸை வச்சுட்டு ஆறு இந்த பக்கம் வரும்போது என்ன ஆகும்? வகுத்தலுக்கு இருபத்தி நாலு பை ஆறுன்னு வந்துடும். அப்போ நாலு ஆறு இருபத்தி நாலு. அடுத்த கணக்கு ரெண்டு எக்ஸ் கழித்தல் அஞ்சு ஈக்குவல் டு மூணு மைனஸ் எக்ஸ்னா நான் என்ன பண்ணேன், இந்த ரெண்டு எக்ஸ் அங்கிட்டு வச்சுக்கிட்டு எக்ஸ் எல்லாம் ஒரு பக்கம், நம்பரெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிறோம். மாரியெல்லாம் ஒரு பக்கம், மாறிலி எல்லாம் ஒரு பக்கம், அந்த மாதிரி. அப்போ ரெண்டு எக்ஸ் வச்சுட்டு இந்த மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் எக்ஸ் ஆயிடுது. இங்கே ஆல்ரெடி மூணு இருக்கனால அப்படியே போட்டு இந்த மைனஸ் அஞ்சு இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிடுது? ப்ளஸ் அஞ்சு ஆயிடுது. அப்போ ரெண்டு எக்ஸ் எக்ஸ், எக்ஸ்னா என்ன அர்த்தம்? ஒரு எக்ஸ்னு அர்த்தம். அப்போ ரெண்டு எக்ஸ் கூட ஒரு எக்ஸை கூட்டினா மூணு எக்ஸு, இங்கே மூணு அஞ்சையும் கூட்டினா எட்டு. எகெயின் இந்த மூணு எக்ஸ் எதில் இருக்குது? பெருக்கல்ல இருக்குது. அப்போ எக்ஸ் இங்கே வச்சுட்டு நான் அந்த பெருக்கல் இருக்கிற மூணு இந்த பக்கம் வரும்போது என்ன ஆயிடுது? வகுத்தல்னு சொல்லி என்ன வந்தது உங்களுக்கு? எட்டு பை மூணு வந்துடுது. அடுத்தது ஏழு எக்ஸ் மைனஸ் ஃபோர் மைனஸ் எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இருபதுனா இங்கே நான் என்ன பண்ணேன், இது ரெண்டும் இந்த பக்கம் வச்சுட்டு ஏழு எக்ஸ் மைனஸ் எட்டு எக்ஸ் இங்கே வச்சுக்கிட்டு இருபது இங்கே வச்சுட்டு இந்த மைனஸ் ஃபோர் இங்கிட்டு வரும்போது என்ன ஆயிடுது? Plus four. அப்போ எட்டு எக்ஸில் ஏழு எக்ஸ் போச்சுன்னா எக்ஸு, ஏழு எக்ஸில் எட்டு எக்ஸ் போச்சுன்னா என்னது? Minus X. இருபது நாலு இருபத்தி நாலு. மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி நாலுனா நம்மளுக்கு எக்ஸுக்கு தான் கண்டுபிடிக்கணும், மைனஸ்க்கு அல்ல. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? ரெண்டு பக்கம் மை அதை மீனிங் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மைனஸ் எடுத்தால் இங்கே மைனஸ் வந்துடும். இல்லைன்னா ரெண்டு பக்கம் மைனஸால் பெருக்கும்போது இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் ஆயிடுது. இங்கே என்ன ஆயிடுது? மைனஸ் ஆயிடுதுன்னு சொல்லி போட்டுக்கலாம். அடுத்து ஐந்தாவது கணக்கு பார்த்தீங்கன்னா நாலு பை பதினொன்று minus x equal to minus ஏழு பை பதினொன்னா மைனஸ் எக்ஸ் இங்கேயே வச்சுக்கிட்டு ஈக்குவல்ட்டுக்கு ஈக்குவல் டு போட்டுட்டு இந்த மைனஸ் ஏழு பை பதினொன்று அப்படியே எழுதிட்டு இந்த நாலு பை பதினொன்று இந்த பக்கம் வரும்போது மைனஸ் நாலு பை பதினொன்று. நம்ம காமனாக என்ன பண்ணுறோம்னா வந்து ரெண்டு பதினொன்றுக்கு ஒரு பதினொன்று எடுத்துக்கிறோம். மைனஸ் ஏழையுமே மைனஸ் நாலையும் கூட்டினா மைனஸ் பதினொன்று, ஒரே குறினா அப்படியே கூட்டி போட்டுறணும். இதெல்லாம் சிக்ஸ்த்துலேருந்து வர பேசிக்கு இல்லையா? அப்போ மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பதினொன்னால் வகுத்தோம்னா மைனஸ் ஒன்றுதே வரும். அப்போ minus x equal to minus ஒன்றுனா எக்ஸ் ஈக்குவல் டு என்ன வருது உங்களுக்கு? ப்ளஸ் ஒன்று வருது. அப்போ இந்த ஆப்ஷன் ஆவன்னா அடுத்து ஊனா ஆனா ஈனா ஈனா இதில் வருது மூணுல வருது. அடுத்த கணக்குகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.